Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நாம் என்ன விலாகு பார்க்க போகிறோன்னா, புற்றுக்கண் மாரியம்மன் கோவில் கொண்டம் thiruvizha நடக்க போகுதுன்னு நான் உங்களுக்கு சொன்னேன் போன விலாக்லலாம். ஆக்சுவலாக இது வந்து போன விலாகுக்கு முன்னாடியே நான் போட்டிருக்கணுங்க. இந்த ஃபோன் வந்து அம்மாவோடது. நான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு அப்புறம் அம்மாவுக்கு அம்மா ஊருக்கு போயிட்டாங்க. இப்போ மறுபடியும் வந்திருக்காங்க. ஸோ அப்புறம் போட்டுக்கிறேங்கம்மா, நீங்கள் ஃபோன் எடுத்துகிட்டு வாங்க, அப்புறம் போட்டுக்கலாம் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். சாரிங்க அதுக்காக. இது வந்து கம்பம் நடுவில் வந்து கூட்டம் சேர்றதுக்கு முன்னாடி நான் ஃபஸ்ட்டே போய் சாமி அப்புறம் எந்த இடத்துல நடுறாங்க, எப்படியெல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது வந்து நான் வீடியோ எடுக்கிறதுக்காக நான் வந்தேங்க. கொஞ்சம் முன்னாடியே வந்துங்காட்டி இவ்வளோ ஃப்ரீயாக எடுக்க முடிஞ்சதுங்க. பாருங்கள், நம்ம அம்மன் சாமி எவ்வளோ அழகாக ஜொலிக்கிறாங்க அப்படின்ட்டு பூவுலேயே அலங்காரம் பண்ணியிருக்காங்க. கொஞ்ச நேரம் ஆச்சுன்னா கூட்டம் ரொம்ப ஜாஸ்தி ஆகிடுங்க, எடுக்கவே முடியாது, தள்ளிக்கிட்டே இருப்பாங்க, ஃபோன் ஆட்டம் கட்டும். அதனால் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்காங்கன்ட்டு. இது வந்து பூக்கம்பம் நட்டது. இந்த வீடியோ நான் முதலே உங்களுக்கு போட்டாச்சுங்க. இதான் பூக்கம்பம். இது பார்த்தா பிக்சர் நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். மேலே வந்து லைட் வெளிச்சத்தில் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். கீழே நான் அந்த கம்பம் மாதிரி காமிச்சது தான் மேலே வந்து அவ்வளோ அழகாக இருக்குது. எல்லா கோயிலுமே நார்மலான டைம்லேயே அலங்காரம் ரொம்ப அழகாக இருக்கும். அதுலேயும் இந்த விசேஷமான டைமில் எல்லா சாமியும் நல்லா ஜொலிப்பாங்க. அதே மாதிரி தாங்க இந்த புற்றுக்கண் மாரியம்மன் கோவில்லையும். நான் இன்னுமே நிறைய ஃபோட்டோஸ் வந்து சேவ் பண்ணி வச்சுருக்கேன். அலங்காரம் ஒவ்வொன்றும் அவ்வளோ அழகாக இருக்குங்க. அலங்காரம் பண்ணுறது பார்த்து பார்த்து பண்ணுவாங்க. ஒவ்வொரு நாளைக்கு வந்து ஒவ்வொரு விதமான அலங்காரம். மீனாட்சி அம்மன் அலங்காரம் பண்ணுவாங்க. ஒரு டைம் பார்த்தா வளையலில், பணத்தில், அதுக்கப்புறம் பூக்களில், பழங்களில், இந்த மாதிரி ஒவ்வொரு அலங்காரம் பண்ணுவாங்க. இப்போ பாருங்கள், அந்த கம்பம் வந்து கோயிலிருந்து எடுத்துகிட்டு வர்றாங்க. அது நான் ஆன் the spot அந்த மியூசிக்கோடு நான் உங்களுக்கு காமிக்கிறேங்க. அப்புறமா பேசுகிறேன், கேளுங்க. கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மத்தள சத்தமெல்லாம் நல்லா ட்ரம்ஸ் வாசிக்கிறது நல்லா சத்தமாக இருந்துச்சுங்க. சாரிங்க அதுக்கு. இப்போ வந்து அது முடித்த உடனே அந்த கம்பம் வந்து கோயிலுக்கு வந்து சேர்றதுக்குள்ளாரியே நான் வந்து அந்த கம்பம் நடுற இடத்துக்கு வந்து நான் ஃபஸ்ட்டே வந்து சேர்ந்துட்டேங்க. ஏன்னா கூட்டம் வந்துடும், நான் வீடியோ எடுக்கிற மாதிரி போய் நிற்க முடியாது, லைட்டு கிளேர் அடிக்கும், கூட்டத்தில் எட்டி எட்டி எடுக்க வேண்டியது வரும். ஸோ அதனால் நான் முன்னாடியே வந்து நின்றுட்டேன். இப்போ பாருங்கள், கம்பம் வந்து கோயிலை சுற்றி கொண்டு வந்து இந்த இடத்துல நெட்டிட்டாங்க. ஆனால் இன்னும் கம்பம் வந்து அந்த குழியில் நடலிங்க. அது கம்பத்துக்கு அந்த நடுற இடத்துல வந்து ஒரு கல் இருக்குது, அது மேலே வந்து வச்சுருக்காங்க. இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, எல்லாருமே வந்து பால் வந்து ஊற்றுவாங்க அந்த குழியில். காயின்ஸு அவங்கவுங்க விருப்பப்பட்ட காணிக்கையோட அந்த பால் வந்து ஊற்றுவாங்க. நானும் சங்கரும் கூட ஊற்றுனாங்க. என் ஹஸ்பண்டும் இங்கே தான் இருக்கிறாங்க. இப்போ பாருங்கள், எல்லோரும் ஊற்றிட்டு இருக்காங்க. இப்போது கம்பம் வந்து நடுறாங்க பாருங்கள். இந்த டைம்லேயும் நீங்கள் அந்த சவுண்டை கேளுங்க.
சத்தம் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளோ சத்தங்க. எல்லாரும் ஓம் சக்தி பராசக்தின்னு மட்டும் இல்லாமல் அவ்வளோ சத்தமாக குரல் எழுப்பி அம்மன் வந்து அந்த கோயிலில் ரொம்ப பக்தியோடு எல்லாம் சத்தம் எழுப்புனாங்க. இப்போ வந்து அந்த கம்பம் ஆடாத மாதிரி நல்லா ஸ்ட்ராங்காக வந்து கோயில் உறுப்பினர்கள்லாம் நடுறாங்க. இந்த விலாக் வந்து நான் சிம்பிளாக கம்பம் நடுறது மட்டும்தாங்க நான் எடுத்தது. சாரிங்க. எல்லாருக்கும் வந்து சாமியினுடைய ஆசீர்வாதம் கிடைக்கணும்னு நினச்சேங்க. அதான் நான் இது இந்த மாதிரி நான் சிம்பிளாக போட்டேங்க. சாரிங்க. பாருங்கள், நம்மளுடைய அந்த கம்பம் வந்து நட்டாச்சு. அக்னி கம்பம், அக்னி எவ்வளோ அழகாக எரிஞ்சிட்ருக்கு. அது வந்து பூச்சட்டின்னு சொல்லுவாங்க. இதோட நான் இந்த விலாக் வந்து முடிச்சுக்கிறேங்க. இவ்வளோ நேரம் பொறுமையாக என் வீடியோ பார்த்ததுக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. ப்ளீஸ் லைக் செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஒவ்வொருத்தரோட சப்போர்ட்டும் எனக்கு ரொம்ப முக்கியங்க. ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Thank you very மச்சுங்க.